விருத்தாச்சலம் தனியார் பள்ளியில் சர்வதேச தாய்மொழி தினத்தை முன்னிட்டு தமிழ் என்ற வார்த்தையில் 600க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் நின்ற காட்சி கழுகு பார்வையில் பார்ப்போரை வியக்க வைத்தது. பிப்ரவரி 21ஆம் தேதியன்று கொண்டாடப்படுகின்ற சர்வதேச மொழியே தமிழ் மொழி என்பதை பாராட்டும் வகையில், தமிழ் மொழியின் பெருமையை எடுத்துரைக்கும் வகையிலும் விருத்தாச்சலம் ஜெயப்பிரியா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை அணி திரட்டி தமிழ் என்கின்ற வார்த்தையில் வரிசையாக நிற்க வைத்து அழிந்து வரும் தமிழ் மொழியை உயிர்ப்பூட்டும் வகையில் மாணவர்கள் செய்த செயல் விருத்தாச்சலம் மக்கள் மத்தியில் பெரும் பாராட்டுகளை குவித்து வருகிறது. ஜெயப்பிரியா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியின் ஆங்கிலம்தான் சிறப்பு என்கின்ற வார்த்தைகள் மத்தியில் தமிழுக்கு முக்கியத்துவம் தருவோம் என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டாகும் என்பதே மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றனர்.
கம்ப நாட்டாழ்வாரும்
கவியரசி ஔவை நல்லாளும்
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எம்மதமும் ஏற்று புகழ்கின்ற
எத்தனையோ ஆயிரம் கவிதை நெய்வோர் தரும்
தானே அனைத்துக்கும் வித்தாக விளங்கும் மொழி.
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான
அகமென்றும் புறமென்றும் வாழ்வை அழகாக வகுத்தளித்து.
செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, மொழியான தமிழ் மொழியா.